Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அதாவது ரேஷன் ஷாப்பில் இருந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். 2024 இப்போ வந்து எப்படி அதை வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை கிடைக்கும், என்ன ப்ரொசீஜரில் நடக்க போகுது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடையில் வந்து விற்பனையாளர், கட்டுனர் ரெண்டு போஸ்டிங்குமே நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கு வந்து எப்படியெல்லாம் செலெக்ஷன் பண்ண போகிறாங்க 2024 அப்படின்ற டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து 10th வச்சு கேட்குறாங்களோ இல்லை +2 வச்சு கேட்குறாங்களோ, அதில் வந்து அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸில் 50% அகடமிக் வெயிட்டேஜ் வந்து எடுத்துப்பாங்க. அதே மாதிரி இன்டர்வியூக்கு 50% மார்க்ஸ் எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ரெண்டுமே முக்கியம். உங்களோட மார்க் ஷீட்டும் முக்கியம், அதே மாதிரி நீங்கள் இன்டர்வியூவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதும் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு 20 பேஜஸ் கொண்ட PDF, ஓகேங்களா. இதில் நிறைய டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க. நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும், ஆனால் எல்லா பாயிண்ட்ஸுமே சொல்லிவிடுவேன். பெரும்பாலும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து காலி பணியிடங்கள், அப்புறம் வந்து அது எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது, அப்ளை எப்போ பண்ணுறது, லாஸ்ட் டேட் என்ன, அப்புறம் எப்போ appointment போடுவாங்க அப்படின்ற டீட்டெயில்டு வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆல்ரெடி போட்டிருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதை இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் காலி பணியிடங்கள்லாம் வந்து அந்த கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக இருக்கிறத நாங்கள் வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணி நோட்டிஃபிகேஷன் அப்போ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸும் வந்து அதை வந்து சொல்லுவோம் அப்படின்ட்டு, அதாவது இந்த இடத்துல இந்த கம்யூனிட்டிக்கு வந்து வேக்கன்சிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லைனா டோட்டலாக இப்போ ஒரு 40 வேக்கன்சி அவைலபிளாக இருக்குன்னா அதில் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் எவ்வளோ, ஓபிசிக்கு எவ்வளோ, பிசிக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோ அப்படின்ற மாதிரி. முக்கியமாக வந்து உங்ககிட்ட ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணித்தரேன். ஏன்னா வந்து அந்த மாதிரி தான் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேங்களா. இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்பவே, அப்லோட் பண்ணுறப்பவே அந்த மாதிரி தான் வந்து கேட்கும், ஓகேங்களா. அதனால் யார்கிட்டயாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன், ஓகேவா. இப்போ வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். 2022லேயே வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி தான் வந்தது, ஓகேங்களா. கட்டுனருக்கும் சரி, இல்லை விற்பனையாளருக்கும் சரி, அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் எதுவும் தரல. ஆனால் வந்து அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதே டீட்டெயில்ஸ் தான், இப்போவும் அதே டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களோட பேர், அப்புறம் வந்து பிறந்த தேதி, தந்தை, அப்பா பேர் இல்லை கணவர் பேர், அவங்க அப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுனருக்கும் வந்து அதே சேம் டீட்டெயில்ஸ் தான், ஓகேவா. இப்போ வந்து கட்டுநரை பொறுத்தவரையில் 10ஆம் வகுப்பு வந்து கேட்டிருக்காங்க. 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. விற்பனையாளருக்கு வந்து 12ஆம் வகுப்பு இல்லைன்னா அதுக்கு டிப்ளமோ அவங்க படித்தவங்களும் எலிஜிபிள் தான் அப்படின்னு, அதுக்கு இணையான கல்வி தகுதியாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேவா.
அதுக்கப்புறம் ஆணா பெண்ணா, அப்புறம் குடியுரிமை, அதாவது இங்கே பாருங்கள், ஜாதி சான்றிதழ் கட்டாயம் பதிவேற்றம் செய்ய வேண்டும், அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதுதான் சொல்கிறது. இல்லைன்னா அப்ளிகேஷன் அப்போவே உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு தான் நான் வந்து நான் முன்னாடியே சொன்னேன், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபோட்டோ வச்சு இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதை தமிழ் வழியில் கல்வி, அதே மாதிரி தான் PSTM certificate Tamil வழியில் படித்தவங்களுக்கு 20% வந்து இடஒதுக்கீடு அவங்களுக்குன்னு தனியாக ஒதுக்கிடுவாங்க. ஓகேவா? அந்த முன்னுரிமையிலையும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் PSTM சர்டிஃபிகேட்டும் யார்கிட்டயாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, இல்லை முன்ன எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அதனோடது, ஆதரவற்ற விதவை, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக கேட்டகரி வைஸ் வந்து வேக்கன்சி வந்து ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பரு, சிக்னேச்சர் இதெல்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்ட்டு. அப்புறம் செல்ஃப் அட்டஸ்டட் கூட கேட்பாங்களாம். நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணுவீங்க இல்லையா, அதனால் அதில் கூட கேட்பாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சேல்ஸ்மேனுக்கு 150 ருபீஸ் அப்ளிகேஷன் ஃபீஸும், கட்டுனர் போஸ்ட்டுக்கு 100 ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா SC, ST, மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவை அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்காது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஆன்லைனில் அல்லது வந்து நேரடியாக வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் வந்து ஆன்லைனில் தான் கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் நிரப்புறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் விடுறப்போ வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி லோக்கல் பேப்பர்ஸ்லேயும் வந்து 2 நியூஸ் பேப்பரில் வந்து போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் சம்பந்தப்பட்ட மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்தும் தகுதி வாய்ந்தவர்களின் பட்டியலை பெற வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலமாகவும் வந்து செக் பண்ணுவாங்களா யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத. அதே மாதிரி போன வாட்டி 2022லுமே எம்ப்ளாய்மெண்ட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த சீனியாரிட்டி பெறார் இருக்கிறவங்களுக்கு வந்து லெட்டரும் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இங்கே நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு, நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த தடவையும் வந்து அனுப்புறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து மெயினாக வந்து சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே சார்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூக்கான டேட்டு டைமு எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போன வாட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே எல்லாம் சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இன்டர்வியூக்கான கால் லெட்ரு, அப்புறம் வந்து என்னென்னலாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ட்டு நம்ம அதை 2022 வந்தப்போவுமே வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதே மாதிரி வந்து அவங்களுக்குன்னு ஒரு குழு வந்து இருக்கும், சரிபார்ப்பு குழு அப்படின்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் மார்க்ஸ் எல்லாம் போடுறதுக்கு, அதான் இன்டர்வியூவில் மார்க்ஸ் போடுவாங்க இல்லையா, அதுக்குன்னு ஒரு குழு வந்து அமைப்பாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மார்க்ஸ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி தான் வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. அப்புறம் அதெல்லாம் வந்து செலெக்ஷன் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து உங்களுக்கு யார் யாரெல்லாம் அதிக மார்க் எடுத்திருக்காங்களோ அதன்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ, அதாவது ஃபைனலைஸாக உங்களுக்கு appointment ஆர்டரு, கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு appointment ஆர்டர் போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த ரேஷன் ஷாப்பில் வேலை செய்ய போகிறீங்க அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு 10 டேஸ் வந்து டைம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதாவது ஜாயின் ஆகிறதுக்கு. ஓகேவா? இந்த மாதிரி ப்ரொசீஜர் தான் வந்து நடக்க போகுது 2024 அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து எல்லாருமே வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோவை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த PDF லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் ஒரு வாட்டி படித்து பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.